Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் சொத்து வரி வந்து எவ்வளோ வந்து வசூலிக்கிறாங்க, அதை வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த சொத்து வரி பார்த்திங்க அப்படின்னா எந்த முனிசிபாலிட்டிக்கு பேஸ் பண்ணி இருக்கும் அப்படிங்கிறத அந்த முனிசிபாலிட்டியில் வந்து முடிவு பண்ணுவாங்க. ஒரு சில முனிசிபாலிட்டியில் கொஞ்சம் அதிகமாகவும் ஒரு சில முனிசிபாலிட்டிஸில் வந்து கம்மியாகவும் வந்து வாங்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஆனுவல் ரெண்டல் வேல்யூ, அதாவது நம்ம வாடகை வருமானம், ஒரு வீடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த வீட்டோட வாடகை வருமானம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இருக்கும். இப்போ வந்து அதற்கு வந்து நம்ம ஃபேக்டர் இண்டிகேட்டர், அடுத்து வந்து பில்டிங்கோட யூசேஜ், அடுத்தது ஏரியா, ஜோன் ரேட்டு, இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் அதை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளவு அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போது நம்ம ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து மாதத்துக்கு வந்து ஒரு ஐநூற்றி முப்பது ரூபா அப்படின்னு கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஐநூற்றி முப்பது ரூபா அப்படிங்கிறப்போ பன்னெண்டு மாதத்துக்கு நமக்கு வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து நமக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட பில்டிங்கோட வேல்யூ மட்டும் நமக்கு வேணும். இது வந்து என்னென்னா டோட்டல் வேல்யூ பில்டிங்கும் அதுக்கப்புறம் வந்து லேண்டு சேர்த்தி. ஸோ இப்போ இந்த பில்டிங் லேண்ட் இல்லாமல் ஃபஸ்ட்டு பில்டிங்கோட வேல்யூ மட்டும் வேணும் அப்படின்னா அதில் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து ரெடியூஸ் வந்து பண்ணிக்கணும். அப்போ ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயில் பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணுறோம். இன்ட்டு பதினஞ்சு பை ஹண்ட்ரட் போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து மீதி வர்றது வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ரூபா வரும். அப்போ பில்டிங்கோட வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ரூபா தான் பில்டிங்கோட வேல்யூ. இப்போ வந்து என்ன பண்ணுறோம், இந்த பில்டிங்கை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ரெடியூஸ் பண்ணிக்கலாம். அப்போ அதை ரெடியூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஐநூற்றி முப்பத்தொரு ரூபா புள்ளி மூணு வந்து நம்ம ரெடியூஸ் ஆகும். அப்போ ரெடியூஸ் ஆகிறப்போ நமக்கு டோட்டல் டேக்ஸபிள் வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா வந்து டேக்ஸபிள் இன்கம்மாக வந்து அதுலேருந்து வரும். அடுத்து land value. So land value பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதிலிருந்து க அதே மாதிரி பதினஞ்சு பர்சன்டேஜ், அப்போ ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயில் பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து நம்ம லேண்டு வேல்யூவாக வந்து எடுத்துக்கிறோம். அப்போ இந்த லேண்டு வேல்யூ போடுறப்போ இதோட லேண்டு வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுபத்தி மூணு ரூபா வந்து லேண்டு வேல்யூ வந்து நமக்கு வருது. அப்போது டோட்டல் வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஆயிரத்தி அறுபத்தி மூணு. இப்போது ஏஜ் ரிடக்ஷன், அதாவது இருபது வருஷத்துக்கு மேலே பில்டிங் ஆகியிருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ரிடக்ஷன் வந்து கொடுப்பாங்க. அப்போ எபோ டுவெண்ட்டி இயர்ஸ்னால் ஃபைவ் பர்சன்டேஜும், தேர்ட்டி இயர்ஸுக்கு மேலே அப்படின்னா ஒரு டென் பர்சன்டேஜும் வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து அந்த நகராட்சியோ அந்த மாநகராட்சியோ வந்து பேஸ் பண்ணி தான் வந்து பண்ணுவாங்க. இப்போ வந்து நமக்கு இதில் எந்த ரிடக்ஷன் இல்லைன்னா நம்ம டேஷ் போட்டலாம். அடுத்து பில்டிங்கோட டைப் ரிடக்ஷன், ஆர்சிசியாக இருந்தது அப்படின்னா இதுக்கு வந்து ரிடக்ஷனே கிடையாது, ஜீரோ பர்சன்டேஜ். இதே வந்து ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டாக இருந்தது அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க.
ஓடா இருந்தது அப்படின்னா டிட்டாச்சு ஓடா இருந்ததுன்னா பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் நான் வந்து ரிடக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த ரிடக்ஷன்லாம் எதுவும் இல்லை, நம்ம ஆர்சிசி பில்டிங்னா நம்ம டேஷ் போடலாம். இப்போ டோட்டல் அமௌண்ட் அப்படிங்கிறது இந்த நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ப்ளஸ் இந்த லேண்டோட வேல்யூ ஆயிரத்தி அறுபத்தி மூணு. அடுத்தது வந்து இந்த டிடக்ஷன் இருந்ததுன்னா நம்ம மைனஸ் பண்ணிக்கலாம். அந்த டிடக்ஷன் இல்லாதனால நம்ம ரெண்டுமே வந்து ஜீரோ போட்டிருக்கோம். அப்போ இந்த டோட்டல் டேக்ஸபிள் இன்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா வந்து டேக்ஸபிள் இன்கம் அந்த வீட்டிலேருந்து வருது அப்படிங்கிறதா இதுக்கு மீனிங். ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டேக்ஸ் வந்து நம்ம போடுவோம். இப்போ ஜென்ரல் டேக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ், ஒரு சில இடத்துல பத்து பர்சன்டேஜ், ஒரு சில பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் போடுறாங்க. இப்போ பன்னெண்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிற நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ஏழ்நூற்றி ஒரு ரூபா வந்து நமக்கு வருது. அடுத்து வந்து எஜுகேஷனல் டேக்ஸ் வந்து ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து போடுவாங்க. இது வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா வந்து வருது. அடுத்து வந்து லைப்ரரி செஸ் பத்து பர்சன்டேஜ் ஆஃப் ஜென்ரல் டேக்ஸு, இந்த ஜென்ரல் டேக்ஸ்லேருந்து பத்து பர்சன்டேஜ், அப்போ எழுபது புள்ளி ஒன்று வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபா வருது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாஃப் இயருக்கு உண்டான டேக்ஸ். ஸோ பாதி வருஷத்துக்கு ஆறு மாதத்துக்கு உண்டான டேக்ஸ் தான் வந்து இந்த தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அப்போ இன்டூ டூ போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து எவ்வளவு டேக்ஸு அப்படிங்கிறது வந்துடும். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வந்து ஒரு வருஷத்துக்கு உண்டான டேக்ஸு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வருஷத்துக்கு உண்டான டேக்ஸை ஒரே டைமாக கட்டிட்டீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அந்த ஆறு மாதம் ஆறு மாதமாக கட்டாமல் நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்காக கட்டிட்டீங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதே மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த ஹாஃப் இயருக்கு உண்டான டேக்ஸை கட்டாமல் விட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு பர்சன்டேஜ் வந்து பெனால்ட்டியும் வந்து போடுவாங்க. ஸோ அப்போ பெனால்ட்டி தவிர்த்துக்கிறக்கும் நம்ம அதிகமாக வந்து ஒரு லாபம் கிடைக்கிறக்கும் வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கிறக்கும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா முன்னாடியே வந்து இதை கட்டிட்டீங்க அப்படின்னா பிரச்சனையே இருக்காது. ஸோ இதே இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.